ஏண்டி வள்ளியம்மே, நம்ம சிலம்பரத்துக்கு புத்தி கிதி வந்துருச்சா என்ன? கோயிலுக்கெல்லாம் போற?
காலை கழுவிக்குன்னு உள்ள வாங்க.
இல்ல, பழத்தட்டோட பார்த்தேன். எங்க போற? கோயிலுக்கு தானே போறேன்.
சோறு உண்ணுட்டு பேசுவோமே.
கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
சொல்லிடுறேன். நான் தான் சிலம்பரத்தை எங்க அண்ணன் வீட்டுக்கு உமாவை பொண்ணு கேட்க செட்டியார் அடிக்கிறாங்க, செட்டியார் அடிக்கிறாங்க. அடிக்கலையா? அடிச்சுட்டீங்களோன்னு பார்த்தேன்.
அண்ணே அண்ணே, இப்படி கொஞ்சம் வர்றது. எங்களை எதுக்கு சம்பளம் கொடுத்து நிப்பாட்டி இருக்காங்க? நீங்க பாட்டுல மலமலன்னு போறீங்களே, என்ன அர்த்தம்?
உள்ள மாசம் 1000 ரூபாய் சம்பளத்துல வேலை இருக்குதான்னு கேட்க போறேன்.
இப்ப ஒண்ணும் காலி இல்ல.
ஓ,
அப்படியே வேலை காலியான உடனே எங்க முதலாளி கிட்ட சொல்லி வெத்தலை பாக்கு பழம் பூவெல்லாம் தட்டுல வச்சு உங்க வீட்டுக்கு அனுப்பிச்சு உங்களை அழைச்சுக்கிறோம்.
ரொம்ப நன்றிங்க. உங்க முதலாளிக்கு எங்க வீட்டு விலாசம் தெரியுமோ? எதுக்கும் எழுதிக்கங்களேன்.
யோ, வேலை கேட்கிற முறையை பாரு, போய.
இந்தாம்மா, உங்களுக்கு தெரிஞ்சு இந்த பக்கத்துல ஏதாவது.
நிறுத்து நிறுத்து நிறுத்து. 1000 ரூபாய் சம்பளத்துல வேலை வேணும், அவ்வளவுதானே? இன்னைக்கு என்கிட்ட கேக்குறது இதோட மூணாவது தடவை.
ஓ, வேலை வாங்கி கொடுத்துருவீங்களா?
இன்னொரு தடவை கேட்ட என்ன சட்டை தூக்கி மூஞ்சில ஊத்திருவேன். போய்யா போக்கத்தவன.
ஐயா, எனக்கு வடையா இதை வித்து 1000 ரூபாய் கிடைக்காதுங்க. என்ன பார்த்தா பிச்சைக்கார மாதிரியா இருக்கு.
உனக்கு வேலை தந்துட்டேன்.
ரொம்ப நன்றி சார்.
1000 ரூபாய் சம்பளம்.
ஐயா,
இந்த பெட்டியில முருகன் பக்தி பாடல் புஸ்தகங்கள் இருக்கு. இதை எடுத்துக்கிட்டு நேரா ஆறா வயலுக்கு போறேன். ஊருக்கு முன்னாடி ஒரு சவுக்கு தோப்பு இருக்கு.
ஓ,
அங்க மஞ்சள் கலர் பேண்ட்டும் குறுக்க கோடு போட்ட பனியன் போட்ட ஒரு ஆள் நிப்பான். அங்க மோட்டர் சைக்கிளை நிறுத்துற. அவன் உன்னை பார்த்து அமாவாசை அன்னைக்கு சந்திரனை பார்த்தேன்னு சொல்லுவான். ஏன் சிரிக்கிற?
அமாவாசை அன்னைக்கு யாராவது சந்திரனை பார்க்க முடியுமா சார்?
கரெக்ட். இந்த மாதிரி புத்திசாலித்தனமான கேள்வியெல்லாம் அவன்கிட்ட கேட்கக்கூடாது. பெட்டியை குடுக்கற, இங்க வர்ற, 1000 ரூபாய் சம்பளம் தர்றேன், அத்தை பொண்ணை கட்டிக்கிற, சந்தோஷமா இருக்க, சம்மதமா?
ரொம்ப நன்றி சார்.
இந்த பெட்டி, மோட்டர் சைக்கிள் சாவி.
ஏன் சார் என்ன நைஸா போலீஸ்ல மாட்டி விடலான்னு பாக்குறீங்களா? மோட்டார் பைக் சாவி கொடுத்தீங்க, ஹெல்மெட் கொடுக்கலையே. ஹெல்மெட் இல்லாட்டா என்ன போலீஸ்ல புடிச்சுக்குவாங்களே.
ஹெல்மெட்டா? ஹெல்மெட் தானே? நடேசா, ஹெல்மெட் எடுத்துட்டு வாடா.
சார் கிழக்கு பத்தி நில்லுங்க சார். கும்பிட்டுக்கிறேன் சார், என்ன வாழ்த்துங்க சார்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
உங்களால நான் வாழ்க்கையில எங்கேயோ போறேன்.
வண்டியை விட ஹெல்மெட் வெயிட்டா இருக்கு. யோ, வேலை கிடைக்காதுன்னு சொன்னேன்ல, வேலை கிடைச்சாச்சியா? மாசம் 1000 ரூபாய் சம்பளம். 1000 ரூபாய் தெரியுமா? 10 ரூபியா. கதவை திறந்து குடியா. நான் போனோன்னு கதவை சாத்திக்க. நான் திரும்பி வரும்போது சல்யூட் அடிக்கணும். அண்டர்ஸ்டாண்டிங்? ஜோ மாட்டிக்கிட்டான். என்ன இன்ஸ்பெக்டர் ஐயா இங்க நிக்கிறீங்க? பயமா இல்ல? ஏதாவது கேஸ் கீஸ் பிடிக்கலாம் நிப்பீங்க. ஆனா உங்களால என்ன பிடிக்கவே முடியாது. நான் தான் ஹெல்மெட் போட்டிருக்கேனே, கேட்டு வாங்கின ஹெல்மெட். நல்லா பாத்துக்கங்க.
மிஸ்டர், வண்டியில என்ன இருக்கு?
வண்டியில டயர் இருக்குது, டயருக்குள்ள டியூப் இருக்குது, டியூபுக்குள்ள காத்து இருக்குது.
Shut up. வண்டியில ஒரு பொட்டி இருக்கு, அந்த பெட்டிக்குள்ள என்ன இருக்கு?
பொட்டி. ஓ, நீங்க அந்த ஆளுங்களா? இங்கே இருங்க, போயிடாதீங்க, பொட்டியை கொண்டாடுறேன். சவுக்கு தோப்பு கிட்ட நிப்பாங்க, தென்னந்தோப்பு கிட்ட நிக்கிறாங்க. ஆமா, நீங்க ஏன் கோடு போட்ட பனியன் போட்டு வரல? கிடைக்கலையா? பரவாயில்ல, இந்த Dress கூட உங்களுக்கு தமாசா தான் இருக்குது.
பொட்டியை தர நாங்க பார்க்கணும்.
இருங்க, முதல்ல நான் தான் உங்களை கேள்வி கேட்கணும். அமாவாசை அன்னைக்கு சந்திரனை பாத்தீங்களா?
என்னது, அமாவாசை அன்னைக்கு சந்திரனை பாத்தியாவா? யோ, எப்படி அமாவாசை அன்னைக்கு சந்திரனை பார்க்க முடியும்?
ஆக மொத்தம் நீங்க சந்திரனை பார்க்கல. அப்ப நான் பொட்டியை தரமாட்டேன்.
டாய், பொட்டியை குடுறா. பொட்டியை குடுக்கறியா இல்ல முட்டியை தட்டவா?
ஏங்க அடிக்கிறீங்க? என்னங்க பொட்டி?
கொண்டடா பொட்டிய.
நல்லா பாத்துக்கங்க, எல்லாம் முருகன் பக்தி பாடல்கள் படிங்க, போற வழிக்கு புண்ணியமாவது கிடைக்கும். போலீஸ். என்ன துணிங்க வெல்வெட்டா? என்னங்க இது டால் அடிக்குது?
ஏண்டா தெரியாத மாதிரி கேக்குறியா? வைரமா கடத்துறனே.
வைரம் கடத்துறேன் நானா? ஐயோ, நான் இல்ல.
Constable, come on.
யாரு இவங்க? என்ன இவ்வளவு வேகமா கார் ஓட்டுறாங்க? எதுக்காக இந்த பயங்கரமான காட்டுக்குள்ள வந்திருக்காங்க? நாயா நரியா? இருட்டுல குரலே அடையாளம் தெரியல.
யாரு இவங்க நடுராத்திரி இந்த இடத்துல வந்து ட்ரெஸ் மாத்திக்கிறாங்க? பைத்தியக்காரங்களா இருப்பாங்க போல இருக்கு. ட்ரெஸ் மாத்திக்க ஊருக்குள்ள இடமா இல்லை இவங்களுக்கு.
டேய், இன்னைக்கு சாயந்தரம் பேப்பர்ல நியூஸ் படிச்சியாடா? தஞ்சாவூரில் வடநாட்டு முகமூடி கொள்ளையர்களின் அட்டூழியம் ஒண்ணு போட்டிருக்கு. கொள்ளையடிச்சது நாம, போலீஸ்காரங்க வடநாட்டு கொள்ளைக்காரங்கன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க.
ஐயோ, இவங்க முகமூடி கொள்ளக்காரங்களா? நம்ம நைசா ஓடிட்டு வெட்டிட்டான். இந்த பக்கம் முகமூடி, அந்த பக்கம் நாய் நரி. நான் என்ன பண்ணுவேன்? அவங்க அவங்க அம்மா அவங்க கத்தாதீங்க, கத்தாதீங்க. என்ன எப்படி ஒழிங்க. நடுராத்திரில செவரேறி குதிச்சதுக்கு என்ன மன்னிச்சிருங்கம்மா, என்ன காப்பாத்துங்கம்மா, என்ன உன் அண்ணனா நினைச்சுக்கங்கம்மா. என்ன திருடன் நினைச்சு ஒரு கூட்டம் துரத்திட்டு வருதுமா. ஆனா நான் திருட இல்லம்மா, சத்தியமா நல்லவம்மா. என்ன காட்டி கொடுத்துறாதீங்கம்மா. என்ன தங்கச்சி இது, இப்பதான் உன் அண்ணன் இப்படி எல்லாம் பண்ணாதம்மா. என்ன நம்பி என் அத்தை பொண்ணு எனக்காக காத்துட்டு இருக்கா. ஏமா உங்க வீட்டுல கத்திய வைக்க வேற இடமே இல்லையா? முதுகுல மாட்டி வச்சிருக்க கத்தி, ரத்தம். ஐயோ கொலை!
ஒரு பொருளை எடுத்தா மறுபடியும் எடுத்த இடத்துலயே வைக்கணும்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் ராஸ்கல்.
அடி ஆத்தி, அப்பச்சி வந்துட்டியா? நேத்துல இருந்து எங்க பச்சி போயிருந்தேன்? ராத்திரி முச்சோடு நானும் உங்க அப்பாவும் உன்னை கண்ட கண்ட கடவெல்லாம் தேடி அழுத்து போயிட்டோம். சிலம்பரப்பச்சி, சிலம்பரப்பச்சி, தம்பி வந்துட்டா, ஓடியாங்க ஓடியாங்க. அடி ஆத்தி, அப்பச்சி, என்ன பச்சி பூடிச கலட்டாம கால கழுவுற? வாங்க வாங்க வாங்க.
இளவேலை சிதம்பரம், சிதம்பரம், எங்கடா போனேன்? ராத்திரி பூரா எங்கடா போனேன்? உன்னை தேடி தெரிஞ்சுட்டு விடிய காலமா வீட்டுக்கு வந்தேன். எங்கடா போனேன்? திருட்டு மொழி முழிக்காதடா, கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுடா. பார்வலியம்மே, களவாணி பயமா இருக்கிறான் கொலகார பாவி.
அப்பா, நீங்களே என்ன கொலைகாரன்னு சொல்லிடாதீங்கப்பா, ஊரே அதை நம்பிடும்.
என்னடா சொல்ற?
அம்மா, நேத்து பூரா சாப்பிடவே இல்லம்மா, ரொம்ப பசிக்குதுமா.
அடி ஆத்தி, என் மகன் பசிக்குதுன்னு சொல்லவே மாட்டானே, எம்புட்டு பசி எடுத்திருக்கணும். நீ பொக்கு, நான் குளிச்சுட்டு வந்துட பச்சி, நான் போய் இட்லியை வச்சு கத்திரிக்காய் கோசுமல்லி பண்ணி வைக்கிறேன்.
வைரம் கடத்திய வாலிபன் போலீசாருக்கு டிமிக்கி. நான் தான் நேற்று முன்னிரவு சுமார் 10 மணிக்கு ஆறாவயல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு உட்பட்ட ஒதுக்குப்புறத்தில் ஒரு 25 வயது வாலிபன் வைரம் கடத்திய போது போலீசாரிடம் பிடிபட்டான். ஆனால் தந்திரமாக தப்பி ஓடிவிட்டான். பேண்ட் சட்டை அவன் பிடிபடும் போது பச்சை நிற பேண்ட்டும் சிவப்பு நிற சட்டையும் அணிந்ததாக ஆறாவயல் இன்ஸ்பெக்டர் தகவல் கொடுத்தார். தலைமுடி, அவன் தலையை படிய வாரி முன்சுருள் விட்டிருந்தான். கண்ணாடி, அவன் வட்டமான கண்ணாடி போட்டிருந்தான். அவனை கண்டுபிடிக்க ஆறாவயல் போலீசார் தீவிர முயற்சி எடுத்து வருகின்றனர். கல்லுப்பட்டியில் முகமூடி கொள்ளையர்கள் அட்டகாசம். திருட்டு நடந்த வீட்டில் உள்ளவர்கள் சொன்ன சாட்சியத்தின்படி அந்த முகமூடி கொள்ளை கூட்டத்தில் ஒருவன் பச்சை பேண்ட், சேப்பு சட்டை, முன் சுருமுடி, பட்ட கண்ணாடி.
நல்ல வேளை தினத்தந்தி பேப்பர்ல வந்த பச்சை பேண்ட்டையும் சேப்பு சட்டையும் எரிச்சிட்டேன். ஜெட்டி கலர் யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. இனிமே வாழ்க்கையில பேண்ட் சட்டையே போடக்கூடாது. இதே ட்ரெஸ்ல இருந்துட வேண்டியதுதான். டேய் மாங்கா,
யாரது?
உன் மனசாட்சிடா. ஒவ்வொருத்தனும் எதை அடையாளமா சொன்னாங்க? உன் பேண்ட் சட்டைய மட்டுமா? படிய வாரிய தலை, முன் சுருள் முடி, வட்ட கண்ணாடி, இதுக்கெல்லாம் என்னடா செய்ய போற? யோசிடா.
குழு குழு அழகி மர்ம கொலை. காரைக்குடி தெற்கு காலனி போலீஸ் எல்லைக்கு உட்பட்ட இந்த கொலையை செய்தது யார் என்பது மர்மமாக உள்ளது. நல்ல வேளை அந்த வீட்டுல யாரும் சேப்பு சட்டை பச்சை பேண்ட்டை பார்க்கல. துப்பறியும் நாய் சீசர் கொலையாளியை கண்டுபிடிக்க மதுரையிலிருந்து விரைந்து வருகிறது. சீசர், அதுக்குள்ள வந்துட்டியா? சுரி நாய். சீ, சனியனை உனக்கு கொலைக்க வேற என்ன கிடைக்கல? நாய போ.